எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குருவடி சரணம், திருவடி சரணம். குரு வாழ்க, குருவே துணை. ராஜநிலை உறவுகளுக்கும் அன்பான குருமார்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் காலை வணக்கம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்கங்கள் பதிவுகளையும் ராசி பலன்களையும் பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை. மாலை நல்ல நேரம் 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் 12:30 முதல் 1:30 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 மணி முதல் 7:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. இன்றைய குளிகை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய திதி சதுர்த்தி திதி. இன்றைய யோகம் சௌபாகியம். இன்றைய கரணம் மாலை 6:17 வரை பவகரணம், பின்பு பாலவ கரணம். இன்றைய நட்சத்திரம் 2:24 வரை மகம், பின்பு பூரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் 2:30 வரை உத்திரம், பின்பு உத்திராடம், பின்பு திருவோணம். இன்றைய பஞ்சாங்க கிரக நிலவரங்களை பார்ப்போம். ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, தனுசில் புதன், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. இன்று 17/1/2025 வெள்ளிக்கிழமை, உத்தராயணம், குரோதி வருடம், தை மாதம் 4ஆம் நாள். இன்றைய சிறப்பு சங்கடகர சதுர்த்தி. இந்த சங்கடகர சதுர்த்தியில் கணபதி, முழு முதற் கடவுளான கணபதியை வழிபடும் பொழுது நமக்கு ஏற்படுகின்ற வினைகள் யாவும் தீரும். வினைகள் யாவும் தீரும்னா இப்போ வந்திருக்கிற நோய் தொற்று, கிருமி பாதிப்பு, இதற்கெல்லாம் தீர்க்கக்கூடிய மூலக்கடவுள். ஆக்குபவனும் அவரே, அழிப்பவரும் அவரே. முழு முதல் கடவுளை சங்கடகர சதுர்த்தி அன்று மஞ்சள் பொடி, அபிஷேக பொருட்கள் வாங்கி தந்து அபிஷேகம் செய்து அவருக்கு தேவையான படையல்களை, கொழுக்கட்டை, மோதகம் அது போன்ற பொருட்களை பழ வகைகளை வைத்து பூஜைகள் செய்து அனைவருக்கும் அதை தானமாக கொடுக்கும் பொழுது நாம் நோய் தொல்லையிலிருந்து விடுபடலாம். நோய், கடன், ஆறாம் இடம் என்பது கடன், ருணரோக சத்துருஸ்தானம். அந்த ஸ்தானங்களில் உள்ள கிரகங்களை சாந்திப்படுத்துவதற்கு முழுமுதற் கடவுளான கணபதியை வழிபடும் பொழுது மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் காணலாம். ஏனென்றால் ஆறாம் பாவம் காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் பாவம் கேது, அங்கதான் கன்னியில தான் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்ப கன்னி மூல கணபதியை வேண்டும் பொழுது அனைத்து வகையான இன்னல்களும் பிரச்சனையிலிருந்தும் விடுபடலாம். இன்றைய ராசி பலனுக்குள் போலாங்களா? மேஷ ராசி அன்பர்களே, எவ்வளவு ஆக்ரோஷமாக இருந்த போதும் வெற்றி அடைய முடிவதில்லை. எவ்வளவு கட்டுப்பாடோடு இருந்தாலும் வெற்றி அடைய முடியவில்லை. இன்றைய கிரக நிலவரங்கள் உங்களை உணர்த்துகின்ற பாடம், தனஸ்தானத்தில் விரயஸ்தானாதிபதி இருக்கிறார். அதை மனதில் வைத்துக்கொண்டு அமைதியுடன் நற்காரியங்களை செய்து வெற்றியடையக்கூடிய ஒரு நல்ல நாள். கணபதி வழிபாடை மேற்கொண்டு வெற்றியடையுங்கள். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு தலையாய பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஒரு நாளாக திகழ்கிறது. தலையாய பிரச்சனைனா இன்று பக்தி வழிபாட்டுக்குள்ள போய் நல்லதனமா சில விஷயங்களை செய்தீங்கன்னா இன்னைக்கு ஏற்பட்டிருக்க பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். ஏன்னா தொழிலில் பிரச்சனை நடக்கும், கவனமுடன் இருந்து செயல்படுத்துங்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரங்க எப்பொழுதும் தன்னை பற்றி உயர்வான சிந்தனையோடவே வாழக்கூடியவங்க தான். தன்னை பற்றி உயர்வா வாழறது முக்கியம் இல்லையே. தந்தை ஸ்தானம் நமக்கு உதவி செய்ய வேண்டும், தாயாதி ஸ்தானம் நமக்கு உதவி செய்ய வேண்டும். தந்தை என்றால் சூரியன். அந்த கிரகங்களின் வழியில் நன்மை நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் தான் இந்த நாள். களிப்பு, மகிழ்ச்சி இரண்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக திகழ்கின்றது. பயனடையுங்கள். கடகராசி என்பர்களே, அதிகபட்ச நன்மை அடைய போகின்றவர்கள் சனிப்பெயர்ச்சிக்கு அப்புறம் அப்படின்னா நீங்க தான். ஆனா இப்போவே அது வந்துருமானா வராது. கொஞ்சம் முயற்சி தேவை. முயற்சியுடன் இருந்தால் இன்றைய அலைச்சல்களை நிச்சயமாக தவிர்க்கலாம்.
சீறிக்கொண்டு பாய்ந்து வரும் சிங்கராசி அன்பர்களே, சிங்கம்னா எப்படி இருக்கணும் அப்படின்றதுலாம் நிறைய நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனா நீங்க செய்யற வேலையெல்லாம் தடங்களாகிட்டே போகுது, எதையுமே செய்ய முடியல, தை பிறந்து 4 நாள் ஆயிடுச்சு, பண்டிகை கொண்டாட்டங்கள் செலவு தான் ஆயிடுச்சு, ஆனா மற்ற எதுவும் நடக்கல அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கணபதி வழிபாடை மேற்கொள்ளுங்கள், அதீதமான நன்மை அடையலாம். ஏன்னா 2ஆம் இடத்துல கேது, எது செய்தாலும் தடங்கள் வரும், கவனத்தோடு இருங்க. கேளிக்கை திருவிழாக்களை கலந்துக்கிட்டு மனமகிழ்ச்சியா செலவு பண்ணுங்க, மனமகிழ்ச்சியோடு இருங்க. தடங்கள் விலகி வெற்றி அடையக்கூடிய நன்னாளாக திகழ்கிறது, கவனம் தேவை. கன்னிராசி அன்பர்களே, அதாவது உத்திரம், அஸ்தம், சித்திரை, இவங்க வந்து எப்பொழுதும் ஒரு மேன்மை நிலை மக்கள்கள். மேன்மை நிலை மக்கள்னா எது நடந்தாலுமே வந்து மேக்சிமம் அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இது நம்மளால தான் நடந்ததுன்றதை அவங்க ஏத்துப்பாங்க, அதை மறந்துட மாட்டாங்க. அதான் பிரச்சனை, மறந்துட்டாங்கன்னா அவங்க ஜெயிச்சுட்டாங்க. இன்றைக்கு நாள் உயர்வான ஒரு நாள். கணபதி வழிபாடு முக்கியமா உங்களுக்கு தான். நீங்க பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருப்பீங்க. சங்கடகர சதுர்த்தி உங்களுக்கான ஒரு நாள். அதுவும் வெள்ளிக்கிழமையில போய் அவர்கிட்ட கேட்கும்போது பொருளாதார தடைகள்லேருந்து நீங்க வெளியேறலாம். உங்கள் மக்களுக்கு செய்ய நினைக்கின்ற நற்காரியங்களை செய்து முடிக்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவத்துறையின் ரீதியான செயல்பட்டு குழந்தை பாக்கியம் உண்டாவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. இன்றைய நாள் ஒரு உயர்வான ஒரு நாள். துலாம் ராசி அன்பர்களே, எப்பொழுதுமே டாப் லிஸ்ட்ல இருக்கிறவங்க துலாம் ராசிக்காரங்க தான். ஏன்னா அவங்க வந்து பேச்சு அந்த மாதிரியே இருக்கும், செயலும் அது போலவே இருக்கும். எப்பொழுதும் தன்னை தேடி சுகங்கள் வந்து கொண்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. என்ன ஒரு பிரச்சனை இன்னைக்கு ஒரு உறவு முறையில ஒரு சின்ன சிக்கல்கள் வரும். அதே மாதிரி குடும்பத்துக்குள்ள ஒரு தேவையில்லாத வாக்குவாதங்கள் வரும். அதாவது வாக்குவாதம் பண்ணாம இருந்தீங்கன்னா சுகம் உங்களை தேடி வரும் இன்றைய நாள். விருச்சிக ராசி அன்பர்களே, எப்பொழுதுமே நேர்மை, உழைப்பு, பழிவாங்கும் எண்ணம் இதெல்லாமே இருந்தாலும் மனசுக்குள்ள உங்களுக்கான ஒரு காலம் வர வரல வெயிட் பண்ணணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுபோல உங்கள் காலம் கனிந்து வரக்கூடிய வாய்ப்பு வரும். அதுவரை நேர்மையாக இருந்து செயல்படுங்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, அதாவது நீங்க சொல்வதை உங்கள் குடும்பத்தினர் கேட்க முடியாது, அந்த சூழ்நிலையில் இருக்கும். வீட்டில் உள்ள அனைவரும் குழந்தைகள் முதற்கொண்டு வேலை செய்யும் பணிபுரியும் இடம் முதற்கொண்டு இன்றைய தினம் ஒரு சற்று பிரச்சனையை கொண்டாந்து விடுகிறது. அதாவது கோபத்தில் ஏதாவது ஒரு சொல்லிட்டு சாயங்காலம் நீங்களே போய் மன்னிப்பு கேட்கக்கூடிய நிலைமை உண்டாகும். அதனால் சினம் தவிர்த்தல் இன்று நல்லது. வண்டி வாகன பிரயாணம் கவனமுடன் இருக்க வேண்டும். இயந்திர உபகரணங்களை கையாள்பவர்கள் கொஞ்சம் கவனமுடன் இருக்க வேண்டிய ஒரு நல்ல நாளாக திகழ்கிறது. மேன்மை பொருந்திய மகர ராசி அன்பர்களே, வருகின்ற பெயர்ச்சிகள் யாவும் உங்களுக்கு சிறப்பாக இருந்த போதிலும் நீங்கள் மிக்க கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். உங்களுக்கு வந்து கொஞ்சம் வேகத்தை பயன்படுத்த நிறுத்திட்டு விவேகமாக செயல்பட்டீங்கன்னா ஜெயிக்கலாம் இன்றைய நாள்ல. ஏன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ரெண்டாம் இடமே வந்து சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்கு. உங்க ராசிக்குரியவராக இருந்த போதிலும் அவர் வந்து எப்படின்னா தன் வீட்டில் இருக்க பிள்ளைங்க தப்பானா உடனே கேட்பார். அந்த மாதிரி நீங்க எல்லாத்தையும் ஈர்த்துருவீங்க, பெரிய லெவலில் எல்லாம் பண்ணுவீங்க. மகர ராசி அன்பர்கள் வந்து இப்போ அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துருவீங்க, ஒரு உச்சத்தை நோக்கி பயணம் பண்ணுவீங்க. இத்தனை ஆண்டு காலமா முடக்கி வச்ச விஷயங்கள் நடக்கும். ஆனா என்னன்னா கொஞ்சம் அறிவுபூர்வமா செய்யணும். இன்றைய நாளுக்கு இந்த செலவு செய்யலாமா வேணாமான்னு அதை யோசிச்சிங்கன்னா போதும். அது போல செய்தீங்கன்னா நீங்க வெற்றி அடைவீங்க. கவனமுடன் விவேகமுடன் பயணியுங்கள். கும்பராசி அன்பர்களே, இன்னைக்கு கடுமையான ஒரு போராட்டம் நடக்கும். அந்த போராட்டம் எதுக்கு? நீங்க தான் அதை செய்வீங்க. வீட்டுக்குள்ளேயே இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அதை செய்யணும் இதை செய்யணும் சொல்லி செய்யக்கூடிய ஆள் நீங்க தான். ஆனா இப்போ நீங்க அதெல்லாம் கரெக்டா செஞ்சீங்கன்னா மாலை நல்ல பொழுது உங்களுக்கு ஒரு நற்காரியம் நடக்கின்ற ஒரு நல்ல நாளாக திகழ்கின்றது. மீன ராசி அன்பர்களே, அதாவது ராசிக்குள்ள இருக்கிற ராகு என்ன பண்றாருன்னு தெரியாது. ஆனா மூன்றாம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா முடக்கடி போட்டுக்கிட்டே வர்றாரு. நான் இதை செஞ்சிருவேன் அதை செஞ்சிருவேன் வாழ் வழியா சொல்ல வைப்பாருங்கண்டி முடியலையேன்னு ஒரு அங்கலாய்ப்பு இருக்கும். உங்களுக்கு தேவையான இடத்தில் தேவையான இடத்தில் உதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு பொன்னாள், புரியுதுங்களா? இன்னைக்கு குறிப்பா உங்களோட ஏழாம் இடம் கணவர் ஸ்தானத்தில் கேது இருந்து அவரும் உங்கள் பேச்சை கேட்க மாட்டார். மனைவியா இருந்தா மனைவி உங்க பேச்சை கேட்க மாட்டாங்க. ஆல்மோஸ்ட் சில சங்கடங்களை தவிர்க்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதனால சங்கடங்கள் தவிர்க்கணும் சங்கடகர சதுர்த்தியில் கணபதியை வழிபட வேண்டும். அந்த விக்ன விநாயகனை வழிபடும் போது வெற்றிகள் குவியும், உதவிகள் உங்களை தேடி வரும்.
அடியேன் திருக்கோவிலூர் எஸ்டி ராஜ்குமார். இந்த ஜோதிட பலன்கள் பொதுவானவை. அடியேனை தனி அலையில் தொடர்பு கொள்ளுங்கள். 90 87 88 93 95. உங்களது சந்தேகங்களை தீர்வுகளையும் பெறலாம். அல்லது நம்முடைய ராஜநிலை அலுவலகத்தை தொடர்பு கொண்டால் போதுமானது. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.